வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஜாமீன் கோரி kejriwal தாக்கல் செய்த மனுவில் ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இன்னும் மிக மிக முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் கொடுத்தது மட்டுமல்லாமல் ஏற்கனவே சிபிஐ வந்து அவரை வந்து சிறையில் வந்து அரெஸ்ட் பண்ணது சரின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏற்கனவே வந்து அமலாக்கத்துறை ஜாமீன் கொடுத்துட்டாங்க, இப்போ சிபிஐயும் கொடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது இனிமேல் லைன் கிளியர். இனிமேல் வந்து அவர் வந்து மறுபடியும் தூக்கி உள்ளே வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஜாமீன் ஒரு அளவுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இது வந்து கொஞ்சம் கஷ்டமான நடைமுறைங்கிறாங்க. அதனால் மிகப்பெரிய ரிலீஃப்னே சொல்லலாம். இது ஹரியானா தேர்தலுக்கு அவருக்கு உதவியாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை சிபிஐ வழக்குக்கு இது பெரிய முன்னுதாரணமாக இருக்கும். ஏன்னா குற்றவியல் சட்டங்கள் பின்பற்றப்பட்டன அப்படின்ட்டாங்க. இதே மாதிரி தான் senthil balaji வாதாடினார். என்னை அரெஸ்ட் பண்ணதே தப்புன்னு அவர் வாதாடினார். அதில் வந்து அவருக்கு வந்து இல்லை இல்லை நீங்கள் கரெக்டாக தான் அப்படின்ட்டாங்க. அதாவது senthil balaji வழக்கை பொறுத்த வரைக்கும் குற்றவியல் நடைமுறைகள் கரெக்டாக பின்பற்றப்பட்டுள்ளன அப்படின்னு இருந்தாலும் சில தவறுகள் இருக்குது. அதாவது இவங்க கொடுத்த அந்த பென்ட்ரைவ் அது வந்து எப்படி ஹார்ட் டிஸ்காக மாறிச்சு அப்படின்னு senthil balaji கேட்ட கேள்விக்கு இன்னும் வந்து இடியால் பதில் சொல்ல முடியல. அப்போ கெஜ்ரிவாலுக்கே ஜாமீன் கிடைக்கும் போது ஏன் senthil balajiக்கு ஜாமீன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஏக்கம் மக்கள்கிட்ட வந்திருக்குது. ஒன்று ஏக்கம்னா அவங்க ஆளுகளுக்கு. அதையும் தாண்டி இப்போ ஏற்கனவே வழக்கறிஞர் அந்த நீதிமன்றங்கள் இதனுடைய நடைமுறையை பார்த்தவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இந்த மாதிரி ஜாமீன் அப்படின்னு இடி சிபிஐ போனால் இப்போ உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருது. ஏன்னா இவரே 100 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம், இந்த kejriwal விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் bjp அவ்வளோ வேலை பண்ணாங்க. இன்றைக்கி ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்சதுனால bjpக்கு இன்னொரு தலைவலி. அதையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி ஏற்கனவே kejriwal வந்து இப்போ ஆத்மா ஆத்மி வந்து ஹரியானால எந்த அளவுக்கு பாதகம் ஏற்படுத்த போகுதுன்னு தெரியாது. ஆனால் kejriwal கைதுனால கண்டிப்பாக ஹரியானாவில் ஒரு பெரிய தாக்கம் இருக்கும்னு நம்ம நினைக்கல. ஆனால் அங்கேருந்து வர தகவல்லாம் அப்படி தான் வருது. அதனால் congressக்கு நிம்மதி தான். ஆனால் என்னென்னா வெகுஜன மக்கள் மத்தியில் தொடர்ந்து இடிஐ சிபிஐ இவர்களுடைய கைது, இவங்க யாரை போட்டாலும் வெளியில் வந்துடுறாங்கப்பா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்போது இது senthil balajiக்கு சாதகமாக தான் இருக்கும். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். அரவிந்த் kejriwal, சஞ்சய் சிங்கு, சஞ்சய் ரகாவத், மணிஷ் சிசோடியா, கவிதா, இப்படி எல்லாத்துக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சு. senthil balajiக்கு ஜாமீன் கிடைக்கலங்கும் போது இன்னைக்கு kejriwalுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு உத்தரவு கண்டிப்பாக senthil balajiக்கு சீக்கிரம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆளுங்க சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தீர்ப்பு வந்துருச்சுங்க, அடுத்து அந்த தீர்ப்பு தான், வேறு பெண்டிங் வேறு எந்த தீர்ப்புமே இல்லை. அப்போ senthil balaji ஒரு உற்சாகம் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலமைச்சர் வந்து கிளம்பிட்டார், அமெரிக்காலேருந்து வந்துருவார். அப்படிப்பட்ட சூழ்நிலை எந்நேரம் இருந்தாலும் senthil balaji வரலாங்கிற மாதிரி தான் உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய senthil balaji வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக இந்த மாதிரி வழக்கு மன்றங்கள் இதெல்லாம் நடைமுறை பார்க்கும்போது ஒரு தீர்ப்பை வந்து ரொம்ப நாள் வந்து வெயிட்டிங்கில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா இது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது வழக்கு. இது senthil balaji ரொம்ப ரொம்ப நாளாக சிறையில் இருக்கார். அவர் தொடர்ந்து பிணை கேட்டுக்கிட்டே இருக்கார்.
அப்போ ஏற்கனவே அவர் எந்த அமர்வோடு போய் விசாரிக்கிறாங்களோ அந்த அமர்வு ஓகா தலைமையிலான அமர்வு சொன்னது, ஒருவரை குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் சிறையில் வைக்க முடியாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்குது. அப்போ எல்லாமே முடிஞ்சும் இன்னும் உத்தரவு பிறப்பிக்கலை அப்படிங்கும்போது ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரியுது. உச்சநீதிமன்றம் senthil balaji வழக்கை மற்ற வழக்கு மாதிரி பார்க்கல, அதை வந்து இன்னும் கொஞ்சம் கண்காணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக தான் இந்த வழக்கு வந்து அவங்க உத்தரவு சொல்லும் போதே, என்னைக்கு அவங்க வந்து அந்த உத்தரவு படிக்க போகிறாங்களோ அன்னையிலிருந்தே செந்தில் பாலாஜிக்குரிய அந்த ஏற்கனவே நடந்துட்டு இருக்க நடைமுறைகள் எல்லாமே, ஏன்னா நேற்று கூட பாருங்கள், சிறப்பு நீதிமன்றத்தில் தமிழக அரசு இன்னும் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு வாதாடுறாங்க. அப்போ நீதியரசர் சொல்கிறார், என்னங்க டிவிலெலாம் பார்த்துட்டோமே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இல்லை சார், எங்கள் கைக்கு கிடைக்கலங்கிறாங்க. அப்போ senthil balaji தரப்பை மாநில அரசு கொஞ்ச நாள் இழுத்தடிக்குது, அப்புறம் கவர்னர் இழுத்தடிக்கிறார். இப்படி தொடர்ந்து இழுத்தடித்தாலும் ஃபைனல் ரிசல்ட் இன்றைக்கி உச்சநீதிமன்றம். அப்படிங்கும்போது செந்தில் பாலாஜியோடைய இந்த ஒரு ரிலீஃப் வந்து நம்ம கெஜ்ரிவாலோட ரிலீஃப் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய நன்மை பயக்கும், அதில் சந்தேகமே இல்லை. மேலும் தகவலோட வரோம். ஏன்னா இன்றைக்கி என்னென்னா இந்த வெளியில் விட்டது அப்படிங்கிறது இடி சிபிஐ அப்படிங்கிறதின் மேலே நம்பகத்தன்மை இருக்குல்ல, தொடர்ந்து எல்லாருக்கும் கொடுக்கறத பார்த்தா இவங்க கேஸ் நடத்திக்கிட்டே இருப்பாங்கப்பா, எல்லாம் வெளியில் வந்துகிட்டே இருக்காங்களே அப்பா அப்படிங்கும்போது இனிமேல் இடி பிடிச்சா வெளியிலே வர முடியாது, சிறையில் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு நிலைமை இல்லை. இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக bjp நிறைய பேர் மேலே போட்டுட்டு இருந்தாங்களா, அது வந்து இனிமேல் உடைபடும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.